Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பீகாரில் நடக்கும் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்திற்கு காங்கிரஸ், ராஷ்ட்ரிய ஜனதா தளம் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. இந்த விவகாரத்தில் தேர்தல் கமிஷன் மீது காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுலும் குற்றம் சாட்டி வருகிறார். இந்நிலையில் பீகார் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் தவறாக பயன்படுத்தப்படுவதாக முதல்வர் Stalin குற்றம் சாட்டியுள்ளார். பின்தங்கிய, கருத்து வேறுபாடு கொண்ட சமூக வாக்காளர்களை அமைதியாக அழிக்கவும், பாரதிய ஜனதாவுக்கு சாதகமாக மாற்றவும் பயன்படுத்தப்படுகிறது. இது சீர்திருத்தம் பற்றியது அல்ல, விளைவுகளை பற்றியது. உங்களால் எங்களை தோற்கடிக்க முடியவில்லை என்றால், எங்களை நீக்க முயற்சி செய்கிறீர்கள். நெருப்புடன் விளையாட வேண்டாம். ஜனநாயகத்துக்கு ஏற்படும் எந்த அச்சுறுத்தலையும் உறுதியுடன் எதிர்ப்போம். தமிழகம் முழு பலத்துடன் குரல் எழுப்பும். நம்மிடம் உள்ள அனைத்து ஜனநாயக ஆயுதங்களையும் பயன்படுத்தி இந்த அநீதிக்கு எதிராக போராடுவோம். அரசியலமைப்பு மீது நம்பிக்கை கொண்ட ஒவ்வொரு குடிமகனுக்கும் நான் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், இது ஒரு மாநிலத்தை பற்றியது மட்டுமல்ல, இது நமது குடியரசின் அடித்தளத்தை பற்றியது. ஜனநாயகம் மக்களுக்கு சொந்தமானது. அது திருத்தப்படக்கூடாது என்றும் Stalin தெரிவித்துள்ளார்.